அனைவருக்கும் அன்பான வணக்கம். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு குறையிறதுக்கும், குண்டாக இருக்கிறவங்க ஒல்லியாகிறதுக்கும், தொந்தின்னு சொல்லக்கூடிய தொப்பை குறையிறதுக்கும் ஒரு மூலிகை இருக்குது, சொல்லித்தரேன். இந்த மூலிகை தினந்தோறும் நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக குண்டாகிறவங்க ஒல்லியாயிருவாங்க, தொப்பையெல்லாம் கரைஞ்சிரும், ஊளைச்சதை குறையும், கொழுப்பு கட்டியெல்லாம் மறையும். இதுக்கு எந்த மூலிகை வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் போய் நிலாவாரை அப்படின்னு கேளுங்க, தருவாங்க. இந்த மூலிகை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரு இவ்வளவு எடுத்து ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி இவ்வளவு எடுத்து உள்ளே போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி ஒரு டம்ளர் காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க. ஒரு 2 தடவை 3 தடவை பேதி ஆகலாம். காலையில் நேரத்தில் குடிச்சிருங்க. இந்த மாதிரி தினந்தோறும் குடிச்சிட்டு வாங்க. ஒரு 5 நாள் குடிச்சிட்டு 5 நாள் இடைவெளி விட்டு மறுபடியும் ஒரு 5 நாள் குடிக்கணும். இந்த மாதிரி 5 5 நாள் இடைவெளி விட்டு தான் குடிக்கணும். இதுக்கு எந்த பத்தியமும் கிடையாது. பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உடல் எடை குறையும். நன்றி, மகிழ்ச்சி.